1:2, பிரசங்கி 1:2, அதே வசனம் 12:8 மாயை மாயை எல்லா மாயை என்று பிரசங்கி சொல்லுகிறான். பிரசங்கி சொல்லுகிறான், மாயை மாயை எல்லா மாயை, இந்த உலகமே மாயை, உலகத்தில் உள்ள எல்லா இச்சைகளும் உலகத்தில் உள்ள எல்லா காரியங்களும் மாயை என்று சொல்வதற்காகவே சாலொமோனை தேவன் இந்த புஸ்தகத்தை எழுத வைத்திருக்கிறார் போல். என்ன அருமையான வசனம் பாருங்கள். மாயை ஒரு முறை அல்ல, மாயை மாயை எல்லா மாயை என்று பிரசங்கி சொல்கிறான். அதே போல 12:8 மாயை மாயை எல்லா மாயை. எனக்கு அருமையானவர்களே, மாயையான ஒரு உலகத்தில் இருக்கிறோம். யோனா 2:8 என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? யோனா புஸ்தகத்தில் ஒரு விசேஷமான காரியங்கள் அங்கே எழுதப்பட்டிருக்குது. என்ன எழுதப்பட்டிருக்குதுன்னா, இந்த உலகத்தின் மாயையை பின்பற்றுகிறவர்கள், மாயையான பொய்யான மாயையை பின்பற்றுகிறவர்கள் தங்களுக்கு வரும் அந்த கிருபையை போக்கடிக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது அருமையான வசனம். என் வாழ்க்கையில் நான் சில இடங்களில் அதை பிரசங்கித்த போது அநேகர் அதை விரும்பி கேட்டார்கள். இந்த உலக மாயையான இந்த பொய்யான மாயையை பின்பற்றுகிறவர்கள் தங்களுக்கு வரும் நல்ல அந்த ஈவுகளை அவர்கள் இழந்து விடுகிறார்கள். ஆகினாலே உலகத்தின் மாயையிலே நாம் சிக்கக்கூடாது. எனக்கு அருமையானவர்களே, உலகத்தின் மாயை மோசமானது. அந்த உலகத்தின் மாயையிலிருந்து நாம் எப்படியாவது அந்த பொய்யான மாயையிலிருந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? தப்பிக்க வேண்டும். அந்த வசனத்தை படிக்கிறேன் பாருங்கள். யோனா 2ஆம் அதிகாரம் 8வது வசனம். பொய்யான மாயை பற்றி கொள்கிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். ஆகினாலே நாம் அந்த பொய்யான மாயையிலே போய் சிக்கிவிடக்கூடாது. மாயையான இந்த உலகத்தின் அந்த வஞ்சனையில போய், சாத்தானின் அந்த தந்திரமான காரியங்களை போய் சிக்கிவிடக்கூடாது. வசனம் மாயமற்றது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாயமற்றவர். பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகமும் மாயமற்றது. ரோமர் 8:6 என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? மாம்ச சிந்தை மரணம். மாம்சத்தின் சிந்தைகள் மாயையான சிந்தைகள், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். எனக்கு அருமையானவர்களே, சினிமா மாயையானது. சினிமாவில் நடிக்கிறவர்கள், மொபைல் வரும் தேவையற்ற படங்கள் மாயை, போதை பொருட்கள், இவைகள் எல்லாம் மாயையானது. அனித்தியமான நித்தியமான காரியங்கள் என்ன தெரியுமா? பரலோகமும் நித்திய ஜீவனும். பரலோகமும் நித்திய ஜீவனும் இயேசு தருகிறார். இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். இயேசு சொன்னார், ஜீவ அப்பம் நானே. இயேசு சொன்னார், இந்த உலகத்தின் வெளிச்சம் நானே. இயேசு சொன்னார், நான் என் பின்னே வாருங்கள், என்னை கவனித்து பாருங்கள், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். மாயமற்ற அந்த இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அவர் பின்னாக நாம் பொறுமையோடு கூட ஓட கடவோம். விசுவாசத்தை துவங்குகிறோம் முடிக்கிறோமாகிய அந்த இயேசு கிறிஸ்து மாயமற்றவர். அந்த இயேசு கிறிஸ்துவுக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அவருக்காக ஜீவிப்போம். அவரை நாம் போற்றுவோம், அவருக்காக வாழ்வோம். அவரை நம்முடைய உள்ளத்தில் வைத்து நாம் அவரை ஆராதிப்போம், அவருக்காக ஊழியம் செய்வோம்.
அவருக்காக காத்திருப்போம். அவர் வருகிறார். இரண்டாம் வருகை மாயமற்றது. அவர் வருகிறார். இயேசு கிறிஸ்துவின் அந்த ஒவ்வொரு காரியமும் மாயமற்ற, அவர் உபதேசம் பியூரானது, மாயமற்றது. அந்த மாயமற்ற அந்த இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிப்போம். அது உங்களுக்கும் எனக்கும் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். God bless you.